வயசுல இருந்து முட்டி போட்டது ஒன்னாதாடி முட்டி போட்டு போனோம். என்கிட்டே நீ மறைக்கிற? ஆ, எவ்வளவு திமிரு இருக்கு உனக்கு.
சரி, இப்ப நீ என்ன தெரிஞ்சுன்னு நினைச்சுக்கிற ராதிகா பண்ணி?
திரும்பு.
ஏ ஒரு நிமிஷம் இரா, ஒரு நிமிஷம் இரா.
எனக்கு எல்லாம் தெரியும்.
என்ன இப்ப நீ என்ன பண்ணலான்னு இருக்க? என்ன பண்ணலான்னு இருக்க?
நான் மாமாட்ட சொல்லான்னு இருக்கேன்.
ஹாய், நான் உங்கள் ராதா. இது வரைக்கும் பிராங்க் ரவிராஜ் சேனல்ல எங்களோட காமெடி ஷோவை பார்த்து நீங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்க. இப்போ எங்களுடைய இன்னொரு புதிய சேனலை நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த channel only for ladies special. இந்த சேனல்ல பாத்தீங்கன்னா உங்க வீட்ல உங்க அம்மா கூட, உங்க அக்கா கூட, உங்க தங்கச்சி கூட நீங்க எப்படியெல்லாம் சந்தோஷமா லூட்டி அடிப்பீங்களோ அதே மாதிரி இந்த சேனல் மூலியமா அதை நாங்க காட்ட போறோம். இது மகளிருக்கான சேனல். இந்த சேனலோட லிங்கை நான் கீழே கொடுத்திருக்கேன். நீங்க போய் ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. தலை பேன் பார்த்து விடுறாதிக்கா, ரொம்ப அரிக்குது தலை.
இருடி பாக்குறேன். என்னடி பேசுறியா?
அப்புறம் என்னம்மா? ம்
ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் லவ் பண்ணிட்டு இருந்தியே ஒரு பையனை,
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
பேசுறானா?
நான் லவ் பண்ணிட்டு இருந்தேனா?
ஆமா
கரெக்டா சொல்லு, நான் லவ் பண்ணிட்டு இருந்தேனா?
ஆமாண்டி, நீ தானே லவ் பண்ண.
லூசா நீ?
ஆன்டினின்னு ஒருத்தர் லவ் பண்ணல?
ஆண்டனியா?
ஆமாண்டி. என்னடி தெரியாத மாதிரியே மூஞ்சி வச்சுன்னு கேக்குற?
நான் எங்கடி லவ் பண்ண? பைத்தியமா நீ? லூசு.
ஏன்டா பச்சை பொய் பேசுற? ஓப்பனா பேசுற.
எனக்கு தெரியும்டி, எனக்கு தெரியும்.
என்ன தெரியும் உன்னை? உன்னை பேன் பார்க்க சொன்னா பேனை மட்டும் பாரு, தேவையில்லாத கொஸ்டின்லாம் நான் கேட்டுட்டு இருக்காது, அடி வாங்கி சாவு. அப்புறம்
கேட்டா சொல்லுடி, மறைக்காத. நம்மளுக்குள்ளலாம் அதெல்லாம் சகஜம், சொல்லு.
என்னது நமக்குள்ள என்ன விளையாடுறியா நீ? பைத்தியம், லூசு மாதிரி உளறிட்டு இருக்க.
நான் எங்கடி லூஸ் மாதிரி வளர்றேன்? எனக்கு ரொம்ப தெரியாத மாதிரி சொல்றியடி.
சரி, உனக்கு என்ன தெரியும் சொல்லு.
உன் லவ் மேட்டர்லாம் எனக்கு தெரியும் தானே, அப்படியே அப்ப மாத்தி சொல்ற?
தெரிஞ்சிடுச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சா?
சரி, என்ன லவ் மேட்ரு? யார் யார பண்ணாங்க?
ஸ்கூல் படிக்கும்போது ஆன்டினி லவ் பண்ணல,
நான் பண்ணனா இல்ல அவன் என்ன பண்ணானா?
அவன் பண்ணாலும் நீ பண்ணாலும் லவ் லவ் தானே. ம் சொல்லு.
இப்ப நீ என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற?
இல்ல மாமாட்ட கேட்கலாம், உங்களுக்கு ஏதாவது மேரேஜ் ஆச்சுன்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணிப்பீங்கல்ல, அந்த மாதிரி மாமாட்ட ஏதாவது ஷேர் பண்ணிருப்பியா அப்படின்னு கேட்டேன்.
எதுக்கு நான் மாமாட்ட ஷேர் பண்ணணும்?
ஏன்னா எல்லாரும் மேரேஜ் ஆனா நான் இவங்களை லவ் பண்ணியிருக்கேன் அப்படின்ற உண்மையெல்லாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நீ சொல்லியிருப்பியோ அப்படின்னு.
ஏ பைத்தியம், நான் பண்ணாதானே ஷேர் பண்ணணும். என்ன நல்லா பண்ணாங்கன்னா நான் எதுக்கு ஷேர் பண்ணணும்?
சரி, உன்னை பண்ணாங்கன்றது ஷேர் பண்ணியா?
எதுக்கு நான் பண்ணணும்? நான் ஜாலியா விளையாட்ட.
அப்ப மாமாவை ஏமாத்திட்டு இருக்கிற நீ.
குதூகலமா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிடாதீங்க.
ஏ லூசு.
இப்படிலாம் ஏமாத்தாதடி, உண்மையா இரு.
ஆமா, ஏமாத்துறாங்க ஏமாத்துறாங்க. உங்க மாமா என்ன ஏமாத்தாம தான் சரி.
மாமாலாம் ஏமாத்த மாட்டாரு.
அப்ப நான் ஏமாத்துவானா?
அப்ப பாரு, நீ சொல்லவே இல்லையே இன்னும்.
நான் இப்ப என்ன வேணும் ராதிகா உனக்கு?
நீ நைட்டு போயிட்டு சொல்லிடுற சரியா?
நீ
இத்தனை பேர் என்ன லவ் பண்ணாங்க, ஒருத்தரையும் நான் திரும்பி கூட பாக்கலன்ற உண்மையெல்லாம் நீ சொல்ற. இப்ப நீ சொல்றியா இல்ல நான் சொல்லட்டுமா?
எதுக்கு எதுக்கு நீ நிண்டி விடுறப்ப போய் நீ மாமா கிட்ட
மாமாட்ட சொல்லணும்டி,
சரி சொல்லி நீ என்ன பண்ண போற?
அப்பதான் பிளாஸ்ட் ஆகும்.
அடே பேயில போமா.
ஏன் எரியிற விளக்குல எண்ணெய் ஊத்த பாக்குறியா?
நீ தான் நிறைய பேர் இருக்கு சொன்ன, மண்டையிலே கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டுவாரு. அப்ப எல்லாம் பேரும் செத்துறல, என்ன பார்க்க சொல்ல மாட்டல?
நான் உன்னை பேன் பார்க்க தானே வர சொன்னேன். எதுக்கு தேவையில்லாம பழைய ஸ்டோரி எல்லாம் எதுக்கு இழுத்துட்டு இருக்க?
பேன் தான் பாக்குற. பழசெல்லாம் நினைச்சு பார்க்கணும். அப்படிலாம் பின்னாடி பக்கத்துல நான் திரும்பி பார்க்கலன்னா வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்காது.
பழச ஃபர்ஸ்ட் உன்னோட ப உன்னோட பழச ஃபர்ஸ்ட் நீ நினைச்சு பாருன்னா.
என்னோட பழசை நான் ஏன்டி நினைச்சு பாக்குறேன்?
தேவையில்லாம நல்லா இருக்க குடும்பத்துல வந்து சண்டை முட்டி விட்டுட்டு போயிடாத.
இதெல்லாம் ஒரு சண்டையாடி.
என்ன உனக்கு பிரச்சனை இப்போ? ஆ என்ன தெரிஞ்சுன்னு நினைக்கிற நீ?
ஏய் எனக்கு தெரியும்டி, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உலகத்துக்கே தெரியும், புரியுதா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
என்ன காமெடி பண்றியா?
நடிக்காதடி, என்கிட்டே மறைக்கிற பத்தியா?
என்ன நடிக்கிறாங்க? சரி என்ன மறைக்கிற?
சின்ன வயசுல இருந்து முட்டி போட்டது ஒன்னாதாடி முட்டி போட்டு போனோம், என்கிட்டே நீ மறைக்கிற. ஆ எவ்வளவு திமிரு இருக்கு உனக்கு.
சரி இப்ப நீ என்ன தெரிஞ்சுன்னு நினைச்சுக்கிற ராதிகா?
திரும்பு,
பண்ணி ஏ ஒரு நிமிஷம் இரா, ஒரு நிமிஷம் இரா.
எனக்கு எல்லாம் தெரியும்டி.
என்ன இப்ப நீ என்ன பண்ணலான்னு இருக்க? என்ன பண்ணலான்னு இருக்க?
நான் மாமாட்ட சொல்லான்னு இருக்கேன்.
என்ன சொல்ல போற மாமாட்ட?
எல்லா எல்லாமே போன்ல இருக்குடி. நீ என்ன நான் பண்ண எல்லாமே ப்ரூஃப் வச்சிருக்க. நீ எடுத்து மாமாட்ட காமிப்பேன் நானு. பாக்குறியா?
என்ன என்ன காட்ட போற நீ? போன குடி, போன போன குடுறி, இரு இரு, நீ காமிக்கிற, இரு இரு, போன குடுறி ஃபர்ஸ்ட்.
விடு விடு, இரு ஏய் நான் காமிக்கிறேன்டி, காமிச்சதுக்கு அப்புறம் பாத்துக்கடி.
நீ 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 ஃபர்ஸ்ட் போன குடுன்ட்ட.
போனை உடைச்சிடாதடி.
போன குடு. என்ன தெரிஞ்சுக்கணும்னு பாக்குற?
எனக்கு தெரியும்டி, நீ இந்த போனை எடுத்தா வேற போன் என்கிட்ட தெரியாதா?
சரி என்ன சொன்னா தெரியும் உனக்கு நான் வளர்ந்த விதத்தை பத்தி? அப்பா பத்தி என்ன தெரியும்? ஆ எதுக்கு போன் போன்ல எடுக்காத?
போனை குடுறி, வாழ்ந்த விதத்தை பத்தி காட்டுறேன்.
அப்பா எப்படி ஸ்ட்ரிக்ட்டா இருப்பாரு. ஆ என்ன
அவர் சித்தானவருக்கு டிமிக்கி கொடுத்தியடி.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
யார் நானா?
ஆமா, வாட்ச்மேன் வேலை பார்த்தவனே நான் தானடி.
நான் என்ன டிமிக்கி விட்டா? நீ வாட்ச்மேன் வேலை பாத்தியா?
ஆமா, போயிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிடுவீங்க, பீச்ல போய் சுத்துவீங்க. ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தந்திருக்கியாடி சொல்லு.
விட்டா என் கேரக்டர் டேமேஜ் பண்றோம். பேசுவியா? பேசுவியா சொல்லு.
சங்க எடுத்துட்டு இருந்தா அப்புறம் பேச முடியும்.
அந்த பயம் இருக்கட்டும், மரியாதை கெட்டுரும்.
என்ன திமிரு இருந்தா சங்க புடிச்சிட்டு பேசத்தானே சொல்லுவேன்.
மவள
வாடி உனக்கு தூக்கி. என்ன திமிரடி உனக்கு, என்ன அடிச்சு குடுமையெல்லாம் கலைச்சு விட்டுட்ட.
என்ன அடிக்கிறியாடி நீ? நீ என்ன அடிக்கிறியா?
ஏய், நீ கால் போடுறியா? அப்பதான் அடிக்க முடியும்.
என்னடி?
ஐயோ, இந்த அவஸ்தைப்படுறானே.
அடிக்கிறியாடி? உனக்கு அலக்கா தூக்கி மலக்கா போட்டு பொலாந்துருவ போல, பாத்துக்கோ.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை பாத்துக்கோ. அக்கான்னு கூட இல்ல தெரியாம வேற கை வைக்கிற நீ. என்ன நினைச்ச நீ?
கைய வைக்கிறத காலையே வைப்பேன்டி.
ஆ? ஏ ஒரு நிமிஷம் இரு, என்ன அடிபட்டிருக்கு?
கிட்ட வந்தனா
சாரிடி அக்கா, தெரியாம அடிச்சிட்டேன்டி. தங்கம் இல்ல, என்ன மன்னிச்சிரு தங்கம்.
சரிடி சாரிடி, உனக்கு நடிக்கா அதுல ரத்தம் வருது.
வருதா?
சரி தெரியாம அடிச்சிட்டேன்டி நானும். சரி வீடு வீடு
தேவையில்லாம பழைய கதையில எதுக்கு அதிகம் கிளற?
சரி வீடுடி, சும்மா ஒரு பண்ணுக்காண்டு விளையாண்டா உடனே தூக்கி போட்டு தூக்கி போட்டு அடிக்கிறியடி.
என்ன மரியாதை இல்லாம அக்கா அப்படி அடிப்பாங்களா?
தூக்க முடியாம தூக்கி அது மேல போடுறடி.
சரி
இல்லவே நம்ம ரெண்டு பேரும் சண்டையே போடக்கூடாது. வீட்டுக்கு போய் ரெண்டு கோழி வாங்கி நம்ம இஷ்டப்பட்டா சாப்பிடலாம்.
விடு வா. அக்கா நாட்டுக்கோழி குழம்பு வச்சு நல்லா சாப்பிடலானா வலி எல்லாம் பறந்து போயிடும்.
சரி வீடு, ஆ சரிடி, பறந்து போயிடும்.
சரி வா.